நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
இவர் மண்ணின் மைந்தர். முதலாவதாக பட்டம் பெறுகிற முகமது யாசர் முபாரக் அவர்கள் மண்ணின் மைந்தர் என்பதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். இவர்கள் மொத்த மாணவர்களிலேயே முதல் மதிப்பெண். சென்ற ஆண்டும் இவர்தான் முதல் மதிப்பெண் பெற்றார். இந்த ஆண்டும் பரீட்சையிலே முதல் மதிப்பெண் பெற்றார் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். பெரிய பெருமை, மண்ணின் மைந்தர். அடுத்ததாக மதுரை மாவட்டம் சக்கிமங்கலத்தை சார்ந்த எம் ஷேக் அப்துல்லா அவர்கள் அன்பு மகன் அல் ஹாபிஸ் எஸ் அனீஸ் ரஹ்மான் அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டம் கோபாலப்பட்டினத்தை சார்ந்த யு அபு ஹனீஃபா அவர்கள் அன்பு மகன் ஏ ஷேக் உஸ்மான் அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள். அரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர். நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
அடுத்ததாக கோவை மாவட்டம்
நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
அடுத்ததாக கோவை மாவட்டம் வடுகங்காளி பாளையத்தை சார்ந்த ஏ ஷேக் அலாவுதீன் அவர்கள் அன்பு மகன் அல் ஹாபிஸ் எஸ் அப்துல் ரஹ்மான் பிகாம் அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள். அடுத்ததாக
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்ததாக கோவை மாவட்டம் கிணத்துக்கடவை சார்ந்த ஏ முகமது ஜக்கரியா அவர்கள் அன்பு மகன் அல் ஹாபிஸ் எம் முகமது இஸ்மாயில் பிகாம் அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
முகமது இலியாஸ் முகமது இலியாஸ் பிகாம் அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்ததாக சிவகங்கை நேரு பஜார் வீதியைச் சார்ந்த எம் ஜாகிர் ஹுசைன் அவர்கள் அன்பு மகன் அல் ஹாபிஸ் ஜே அமீன் பாசித் அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் சக்கிமங்கலத்தைச் சார்ந்த மௌலவி யு நிஅமத்துல்லா ஆலிம் மண்பை அவர்கள் அன்பு மகன் அல் ஹாபிஸ் என் அப்துல் ரஹ்மான் அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் சக்கிமங்கலத்தை சார்ந்த எஸ் முகமது மன்சூர் அவர்கள் அன்பு மகன் எம் புரோஸ்கான் அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் சக்கிமங்கலத்தை சார்ந்த மௌலவி அல் ஹாபிஸ் அல் ஹாஜி ஏ ரஹமத்துல்லா ஆலிம் மிஸ்பாஹி அவர்கள் அன்பு மகன் ஆர் அஃபஹமுல் புர்ஹான் அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்ததாக திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சார்ந்த ஏ அப்துல் ஹக்கீம் அவர்கள் அன்பு மகன் ஏ முகமது ஃபாஹிம் அவர்கள் பிகாம் அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்தது
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்ததாக திண்டுக்கல் மாநகர் பர்மா காலனியைச் சார்ந்த எம் முகமது ஹுசைன் அவர்கள் அன்பு மகன் எம் ரியாஜ் அகமது அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
தேனி மாவட்டம் கம்பத்தை சார்ந்த ஏ காதர் மைதீன் அவர்கள் அன்பு மகன் அல் ஹாஃபிஸ் ஏ கே அபூபக்கர் சித்திக் பிகாம் அவர்கள் பட்டம் பெறுகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
அடுத்ததாக ஆபீஸ்
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஒரு ஊருக்காரங்க.
அடுத்ததாக ஆபீஸ் பட்டம் வழங்கப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த ராமநாதபுரம் பரமக்குடியை சார்ந்த ஏ சீனி இப்ராஹிம் அவர்கள் அன்பு மகன் எஸ் முகமது சஃப்ரான் அவர்கள் ஆபீஸ் பட்டம் பெறுகிறார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.